ஆம், நம்ம வீட்ல யாராவது நம்ம அன்பானவர் மறைஞ்சிட்டா ஆ, அவங்களின் புகைப்படத்தை வீட்டுல வைக்கலாமா? பல பேர் இதுக்காக சந்தேகம் வச்சிருக்காங்க. ஆனா சித்தர்கள் சொன்ன உண்மை உங்களுக்கு நம்பிக்கையையும் அமைதியையும் தரும். சித்தர்கள் சொல்றாங்க, மரணம்னா பொருள் முடிவு இல்ல, ஆ, அது ஒரு ஒரு மாற்றம் மட்டும்தான். அந்த ஆன்மா நம்மள விட்டு போறதில்ல. சோ அது நம்ம வந்து சுற்றி ஒரு அன்பின் சக்தியா இருக்கும். நம்ம வீட்ல அந்த புகைப்படம் இருந்தால் அது ஒரு நினைவல்ல, ஒரு ஆசீர்வாதம். அந்த முகம் நம்ம மனசுக்குள்ள அமைதியை தரும். அந்த பார்வை நம்ம வீட்டை காக்கும். நம்ம பிள்ளைகள் அந்த புகைப்படத்தை பார்த்து, இவர் நம்ம வேறு, நம்ம குடும்பத்தின் ஆசீர்வாதம் என்று உணர்வார்கள். அது பரம்பரை இணைப்பு, அது குடும்ப சக்தியை நிலைநாட்டும். சித்தர்கள் கூறுகிறார்கள், அன்போடு வைக்கப்படும் நினைவுகள் அந்த வீட்டில் ஒளி பாய்ச்சும். அதனால அந்த புகைப்படத்தை துக்கத்தோட இல்லாமல் அன்போட, அமைதியோட, மரியாதையோட வைக்கணும். அதுவே அந்த ஆன்மாவுக்கு நிம்மதியும் நமக்கு ஆசீர்வாதமும் தரும். அந்த புகைப்படத்துக்கு தீபம், பூ, வழிபாடு வேண்டாம். அவர்களை கடவுளாக அல்ல, அன்பாக நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களின் முகம் பார்க்கும் போதெல்லாம் சொல்லுங்க, உங்க ஆசீர்வாதம் எப்போதும் நம்மோட இருக்கட்டும். அந்த நினைவுகள் நமக்கு பலம் தரும். அந்த பாசம் நமக்கு பாதுகாப்பாக மாறும். அந்த ஆற்றல் நம்ம வாழ்க்கையை ஒளிர வைக்கும். அது ஒரு மரணம் அல்ல, அது ஆசீர்வாதமாக மாறிய அன்பு. அன்போட வையுங்கள், அமைதியோட பாருங்கள். அவர்களின் ஆசிகள் உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்கட்டும். இது சிவ ஜோதி பீடம், சித்தர்கள் சொன்ன ஆன்மீக உண்மைகளை உலகத்துக்கு பகிரும் ஒரு ஒளி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பிக்கை, அமைதி, ஆன்மீக சக்தி உங்கள் வாழ்க்கையில் வளரட்டும்.